ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா அக்கா கூலரோட இருக்கேன் பார்க்குறீங்களா? அது என்னன்னா நம்மளோட அழகி இருக்கால, அவளை வந்து இன்றைக்கி நான் ஓட்ட போகிறேன். நான் புல்லட் வந்து ஆல்ரெடி நான் ட்ரைவ் பண்ணியிருக்கேன். பட் வந்து
நான் தான் கோ டிரைவர் அழகீஸ்.
ஆனால் பட் தனியாலாம் எனக்கு ஓட்ட தெரியாது. தனியாக ஓட்ட தெரியாது, பின்னாடி ஆள் உட்கார வச்சு ஓட்ட தெரியாது. பட்டு இவன் வந்து வெயிட் கம்மியாக தான் இருப்பான் புல்லட்டு விட. ஸோ என்னால் ஓட்ட முடியும்னு ஒரு சின்ன நம்பிக்கையில் நான் இவளை எடுக்கலான்ட்டு இருக்கேன். என்ன இங்கே எடுக்கிறதா?
ஆமாம், இங்கே வா, இந்தா.
ஏ எதுக்குடா அங்கே நிறுத்துற?
ம் இருங்க, கமான்.
ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
பேஜ் சொன்னாங்க, நான் நடத்தி காமிப்போம்ல. ரெடி, கமான்.
ஏய் இந்த பக்கம் இறக்கம், நான் வழுக்கி விழுக இருக்காடா.
நீ தள்ளி நிப்பாட்டிக்கோ.
தள்ளி நிப்பாட்டுறதா?
ம் அழகீஸ், நான் பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். ம் உட்காரலாம்.
ஆமாம், இப்படி நிற்க வச்சிருக்கீங்க.
அதெல்லாம் நீ ஒன்றால் முடியுங்க. ம்
இங்க காலை எட்டலடா, பில்லுடா உள்ள போயிட்டே இருக்குது காலு.
ஆ
அம்மா அம்மா, போ, நான் ஓட்டவே இல்லை.
ஏப்பா
இங்க நிறுத்தினா மட்டும் எனக்கு கால் எட்டிருமா?
ஆ வாய்ப்பா.
போடா.
அழகீஸ், கமான் அழகீஸ், சம்பவத்தை பார்க்கலாம். மீன்ஸ் நீ ஓட்டுற அழகாக பார்க்கலான்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஏமா ஏமா அழகீஸ் இடுப்பு காமிச்சிட்டியே அழகீஸ்க்கே.
இப்போ இது வந்து யாரோட இடுப்பு?
நான் இப்போ காமிக்கல.
என்னோட இடுப்பு.
ஆ கமான்.
வாங்க, வேற லைனா கார் வருது.
லைனாக பைக்கு, அது காரு.
இதே கார் போ.
எப்படிலாம் சாக்கு போக சொல்கிற பார்த்தியா நீ?
எதை பிடிக்கணும்?
ஸ்ட்ரெயிட் பண்ணு ஃபஸ்ட் வண்டியை. ஆ ரைட்,
ஓகே.
ஸ்டாண்டு சாவி ஆன் பண்ணியாச்சு. பட்டன் ஆன் பண்ணல, ஆன் பண்ணியாச்சு. ஸ்டாப் பண்ணியாச்சு. கீர் போட்டாச்சு. வண்டி மூவ் ஆச்சு. அவ்வளோ அழகீஸ் கலக்கிட்டா பாருங்க. செகண்ட் கீர் போட்டாச்சு. போயிட்டேன், பாய் பாய். வண்டி ஓட்டி பார்க்கன்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டு அழகி சனி விட்டுட்டு நான் தனியாக நடந்து போயிட்டு இருக்கிறேன். எங்கே இருப்பா எனக்கும் தெரியல. எங்கம்மா நீ இருக்க?
வண்டி ஆஃப் ஆகி போச்சுன்னா என்ன போகணும்னு தெரியலையே. மேபி நல்லா ஓட்டுற அழகி Abi. இதுக்கு மேலே அபியை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க, வேறு லெவலாக பைக் ரைடராக பார்க்க போகிறீங்க நீங்கள். குட்டி லேடி டிடிஎஃப் வாசன் மாதிரி லேடி அபியா பைக் ரைடர் அப்படி பார்க்க போகிறீங்க. வாங்க போகலாம். ஆள் இல்லை, இங்கேயும் ஆள் இல்லை. நான் எங்கே போய் தேடுவேன்? அபி அழகி காணாம அழகி. சூரியன் வேறு நல்லா பளிச்சு அடிக்குது அழகீஸ். எனக்கு நடந்து போயிட்டு இருக்கிறேன்.
கீழே வந்து நான் வீட்டு
நான் சொல்கிறேன் அழகீஸ், நான் அவ்வளோதான் நடந்து போயிட்டேன் அழகீஸ். எங்கள் ஸ்டூடெண்டோட பையன் வந்து ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணி, மாமா நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நீ எங்கே இருக்க அப்படின்னு அழகீஸ். அம்மா நான் உன்னை தேடி அவ்வளோ தூரம் வந்துட்டுமா அப்படின்னு கேட்டா,
நான் என்னன்னா எனக்கு நின்ன இடத்துல இப்படி டேர்ன் பண்ணுவோம்ல, அது எனக்கு தெரியல. ஆனா போய் சுத்தி வந்தா நான் வந்துடுறேன். ஆனாலும் நான் நின்று பார்த்துட்டு இருந்தேன் திரும்பலான்னு.
அது
ஆனா எனக்கு திரும்ப தெரியல. ஆனா என்ன பண்ணேன்னா ஒரு ஏரியாக்குள்ள பூந்து அந்த ஏரியாவையே சுத்திட்டு அப்புறம் வெளியே வந்துட்டேன். அதுக்காக ஆமா அந்த ஏரியா தாண்டியே போயிட்டான்.
அது தெரியாம நான் அழகி அந்த தலைவர் போயிட்டு அதுக்கப்புறம் என் ஸ்டூடெண்ட் பிக்கப் பண்ணிட்டு வந்தேன் அழகீஸ்.
ஆமா இவனோட ஸ்டூடெண்ட் இவன் வாத்தியார்ல மறந்துட்டேன். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ முட்டை வாங்கணும். ப்ரௌனி ஆறு வந்திருக்கு அழகி. அதனால நாங்கள் முட்டை வாங்க போயிட்டு இருக்கோம்.